முதலீட்டாளர்களின் முதல் முகவரியாக தமிழ்நாட்டை உயர்த்தும் நோக்கில் தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை குவித்து வருகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அரசுமுறை பயணமாக ஜெர்மனி சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் மூவாயிரத்து இருநூற்றோரு கோடி ரூபாய் முதலீட்டில் சுமார் ஆறாயிரத்து இருநூற்று ஐம்பது நபர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கிடும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி நார்டெக்ஸ் குழும நிறுவனத்திடம் ஆயிரம் கோடி ரூபாயும், இ பி எம் ஃபாஸ்ட் நிறுவனத்திடம் இருநூற்றோரு கோடி ரூபாயும், நார்பிரைம்ஸ் நிறுவனத்திடம் இரண்டாயிரம் கோடி ரூபாயும் முதலீடுகளை ஈர்த்துள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதனையடுத்து பி எம் டபிள்யூ குழும நிறுவனத்தின் தலைமை நிர்வாக குழுவினரை சந்தித்து தமிழ்நாட்டில் ஆட்டோமேட்டிக் துறையில், குறிப்பாக மின்சார வாகன பிரிவில் விரிவாக்க பணிகள் மேற்கொள்வது குறித்து ஆலோசனை மேற்கொண்டுள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.